திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் கனமழை காரணமாக காமராஜர் அணை முழு கொள்ளளவை எட்டியதால் உபரி நீர் வெளியேறி வருகிறது. ஆத்தூர் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரக்கூடிய கனமழை காரணமாக காமராஜர் அணைக்கு வினாடிக்கு அறுநூறு கன அடி வீதம் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. நூற்றி எண்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவு கொண்ட காமராஜர் அணை அதன் முழு கொள்ளளவை எட்டியதால் குடகனாறு கால்வாய் வழியாக உபரி நீர் வெளியேறி வருகிறது. மேலும் காமராஜர் அணைக்கு அருகே உள்ள உப அணையான அறுபது ஏக்கர் பரப்பளவு கொண்ட பேபி அணையும் நிரம்பியுள்ளது.
ஏன் நிக்க முடியாதா?
நிக்கணும், நிக்கணும், கொஞ்சம் பார்த்து நிக்கணும் ப்ரோ. அப்படியே சேட்டை நிறுத்தி எல்லாருக்கும் பாரு புரியுது ப்ரோ.